அளவு தொங்கறதெல்லாம் இழுக்கிறாள. இந்த வாசாமி நான் என்னன்றேன், இந்தம்மா
மாமா மாமா நீட்டு கொஞ்சம்.
நீட்டு கொஞ்சம்
ஆளை பார்த்தாவது சொல்லக்கூடாது.
மாமா டிங் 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 டிங்.
உன்னோட
எனக்கு பொண்ணு வேணாம், ஒரு கருமாந்திரம் வேணாம். இதெல்லாம் என் மகனை பாருன்னா என்ன பார்த்துன்னு கேக்குறா கருமாந்திரம். இங்க வாசாமி, நீ என்ன பண்ற?
மாமா மாமா
ஊருக்கு போலாம். ஊருக்கு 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 போய் பவுனை பூரா மேல வாரி கொட்டி கொண்டாந்துங்க விட்டுட்டு போயிடுறான்.
போலாமே. ஆ ம் ம்
பவுனை வச்சுன்னு விளையாடு. கருமாந்திர பேரளவு கொடுக்க மாட்டேங்குது. சரி போலாமா?
பெலா குட்டிக்கு பஞ்சமே இல்ல. பவுனு கூடாது வீடு கொட்டு இறத்துட்டு விளையாண்டா ஆளுக்கு ஒரு எடுத்து போலாம்.
போலாமா?
ஊருக்கு போலாமா? அம்மா வாமா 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 போலாமா அம்மா?
அம்மா வார்த்தான்.
அம்மா பீத்தனி இருமா இருமா, அம்மா பீத்தனி குடிக்கிறா.
கண்ணே என்னம்மா சொல்ற? இப்ப என்ன எதுக்கு கூப்பிடுற? எனக்கு ஒண்ணும் புரியல.
வாமா ஊருக்கு போலாம்.
எங்க
வா போலாம்.
இரு, எங்க போய, எங்க வருங்க?
அண்ணா? அங்க இந்த வேலையெல்லாம்
மண்ணவாரி கோயில்ல விட்டுட்டு போயிட்டா
அங்க எத்தனுக்காகாதே என் அண்ணாவே என் மாமா.
கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆயிர மாட்டேங்குது.
அண்ணா
ஏமா
என் பிள்ளை அனுப்ப மாட்டாண்ணா.
இன்னும் ஒண்ணும் கவலைப்படாத, நான் வேற, நான் அப்பா மாதிரி அவளுக்கு.
அங்க எந்தனுக்காகாதே என் அண்ணாவே என் மாமா.
அழாத அழாத, நான் பாத்துக்கிறேன், கவலைப்படாத. எங்க போறா? பாட்டு முடுக்குத்தானே வர்றான், என்னத்துக்கு அழுற?
நாளொரு வண்ணமாக பொழுதொரு மேனியாக மாறிலையும் தோளிலையும் யானை கட்டி வளர்த்தி என்னுடைய பிள்ளையை என்ன பிரித்து தன்னந்தனியாக அழைத்துக் கொண்டு போகலாம் என்று நினைத்தால் உங்களிடத்தில் நான் அனுப்ப மாட்டேன் என் அண்ணா.
சரி. மாமா விட்டு சவரா போயிட மாட்டேங்குது.
அண்ணா எத்தனை முறை எடுத்திருந்தாலும் சரியே, என்னுடைய கணவராகப்பட்டவர் காட்டுக்கு குடிப்படை மக்கள் குறைய தீர்த்து விட்டு வருகிறேன் என்று சொல்லி கானகம் சென்றிருக்கிறார். அதனால என்னை வந்தால் வெற்றி கொண்டு விடுவார். என்னுடைய பிள்ளைக்காகவே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். சொத்து சுகம் மாறி மலைகளை எதுவும் வேணாம்.
அம்மா
போதும்னா
அவன் வர்றதுக்குள்ளேயே கொண்டாந்து விட்டுறான்.
சுருக்கலை இங்க பாரு, இங்க பாரு, எழுமாங்க எழுமா, இங்க பாரு, உன் கடவுள் வேட்டைக்கு போய்க்கிறான்.
தாத்தா மாமா போயிட்டு வா மாமா. அம்மா வேணாம் அம்மா, நம்ம என்னதான் இருந்தாலும் நம்ம ஆயிரம் தான் இருந்தாலும் புள்ள காலம் கெட்டு போச்சு அம்மா.
நான் சொல்றேன் கேளு சாமி.
தாயை புள்ள நம்புறதில்ல, புள்ளை தாய் நம்புறதில்ல. இவங்களை நம்பி ஆம்பளை நம்பி வயசு பிள்ளையான்னு அனுப்ப மாட்டேன்.
நான் போக மாட்டேம்மா.
அதனால வேணாம்
ஏம்மா
நான் மாட்டேன்,
வேணாம் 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 வேணாம்
அதான் பண்ணு வாங்கி கொடுக்குறேன்.
நான் மாட்டேன்.
விடுமா.
வேணாம்
ஏமா இங்க பாரு, இங்க பாருமா, புள்ளி அனுப்புமா, உண்டால பொழுது போறதுக்குள்ள கொண்டாந்து விடுறோம்.
வேணாம் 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 அண்ணா,
எப்படி இலக்கடா பெட்டியா?
வேணாம் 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 அம்மா.
வா. அட விடு.
ஐயோ
கடவுளே, மூணு போட்டு இருக்கு.
ஏ மருமகனே, இங்க பாரு, அவங்க அப்ப வேட்டைக்கு போயிருக்கிறான்.
ஆமா.
இனே ஒரு வெளி உன் தங்கச்சி கிட்ட கோராட்டத்தை இவ்வளவு கோராட்டம், இவளை தந்திரமா அடிச்சுன்னு அஸ்லாபுரம் போற வெளி பொறுப்பா போகணும். நம்ம
தங்கச்சி மகளே,
மாமா அம்மா கிட்ட போறேம்மா.
கொண்டாந்து விட்டுறோம்.
அம்மா வேணுமா? நானு பொம்பளையா இருந்தாக்கா அம்மா தானே உனக்கு. ஆம்பளையா இருக்கிறதுனால தான் நான் மாமன்.
மாமன்
அப்ப நான் பொம்பளை ஆயிட்டுன்னா
அம்மா ஆம்படியா வேணுமா?
கலந்தாரி மெல்ல மெல்ல நடந்து வரும் என் தங்கை மகளே.
கொண்டு வந்து விடுறோம்.
தாய் மாமா வீடு போவோம் தங்கை மகளே.
கல்யாணம் பண்ணி அவன் வந்து வாழை வெட்டி அடிச்சு மாட்டேங்குது.
மெல்ல மெல்ல நடந்து வரும் என் தங்கை மகளே. வா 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 வா, ஓடு ஓடு ஓடு. தாய் மாமா வீடு போவோம் என் தங்கை மகளே. மாமா
ஐயோ மாமா,
என்னடா உனக்கு கேடு வச்சு கருமாந்திரம்? ஏமா
ஐயோ என்ன செய்வேன்?
மாமாரு பாவி நானுமானே
ஒரு பொண்ணுக்காக நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன் சொல்லுமா?
பாவியிலோ
என் மகன் வேற அங்க அழுதுனே இருக்கிறான்.
பெரும்பாவி நானுமானே.
அழுதுல இருந்தா என்ன பண்றது?
இந்த சித்து தேசத்தை விட்டு மாமா இந்த செல்வி நடக்கும் போது
அழாத அழாத அழாத, மாமா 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 மாமங்கிற பயப்படாது.
மாமா தாயோ என் தாய் மாமா
கண்டார ஓடி விட்டு ஆந்த எங்கடா உக்காந்து இருக்குது? எங்க என் மருமகளை கூண்டு போகும்போது தான் இந்த ஆந்த அலறதா?
இந்த சித்த தேசத்தை விட்டு
அழாத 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 கலந்தாயி
மாமா இந்த செல்வி நடக்கும் போது தாய் மாமா என் தாத்தா.
போனாங்க. கண்டார ஓடி விட்டு ஆந்த நாங்க ஊருக்கு போகும்போது தான் அது அலறதா? எங்க தெரிஞ்சு தெரியல.
யார பயமாடா பாதி இருக்கணும் வாடா.
ஆனா கேளை கேளுங்களே மாமா,
சொல்லுமா.
என் மனதை கல்லாக்கி என் தாய்க்கு என் தாய் கண்ணை கட்டிவிட்டு என்னை தந்திரமாக நீங்கள் அழைத்து வருகிற போது
சரி,
என் தாயை பிரிந்து நான் வருகின்ற போது இந்த சிந்து தேசத்தை எல்லையை விட்டு நான் வருகின்ற போது அதோ ஆலமரத்திலே ஒரு ஆந்தையாகப்பட்டது அலறி சீருகிறது மாமா.
சரி. ஆந்த அலர்னா என்ன அர்த்தம் உங்க ஊர்ல சொல்றாங்க?
ஓ மருமகளே,
எங்க ஆந்தை எங்களறினாலே
ஐயோ
மாமா
அழாத மாமங்கிற அழாத.
மாமா அது சகுனம் என்பா தாய் மாமா ஓ தாத்தா.
அழாத அழாத அழாத.
ஆனால் கேளை கேளுங்களே தாத்தா, ஆனால் கேளுங்களே மாமா. ஆந்தையாகப்பட்டது சீறினால் அது ஆகாத சகனம் என்று சொல்வார்கள் உலகத்திலே. வேண்டாம் மாமா,
மாமா
மருமகனே
நான் அஸ்தாபுரத்துக்கு வர கிடையாது.
கருமாந்திரத்தா இரு இரு இருமா இருமா
இருமா,
நான் அம்மா கிட்ட விட்டுருங்க மாமா.
இருமா இருமா.
விட்டாடுற இருசாமி,
நான் அம்மா கிட்ட போறேன் மாமா.
சரி போலாம் இரு போலாம் இரு மாமா.
கொண்டு போய் விட்டுறோம். மருமகனே
ஆந்த அலறுது போகும்போதுன்றால இருமா இருமா அழாத அழாத சாமி கம்முனு.
அழாத அழாத சாமி, அழாத அழாத பொறுப்பாரு அம்மா.
வெறும் பவுனே கருமாந்திரத்தா 23 மூட்டை பவுனு. இது என் வகுத்து வலிக்கு நான் 1000 போய் சொல்லி ஒரு கல்யாணம் நாங்க நான் ஒரே தானே போய் சொல்றேன். கம்முன்னு இருங்கடா. சிரிச்சா ஏன் சிரிச்சுன்னு கேட்க மாட்டாவோ? திடீர்னு கண்டுபிடிச்சுன்னு ஓடி போயிட்டா என் மகன் கல்யாணம் என்ன ஆகிறது?
கை தொழில் தாடா.
ஆமாமா, ஆண்டாளர்னா ஆகாத சகனன்றால இதுக்கு நான் என்ன சொல்றது?
மருமகனே, இந்த ஆண்ட அழகிய உண்டானால் அகிலத்தை ஆள போறாய்.
பாத்தியா, என்ன மாமங்கிற வரைக்கும் என் குடும்பம் அப்படியே போய் மேல போகாத இருக்காது.
ஓங்கியா இருக்கணும்,
ஆந்தை அலறினால் அகிலத்தை மாமா காப்பாத்திட்ட மாமா.
அகிலத்தை ஆளுவாய். மருமகனே, ஆகட்டு அடி போகட்டும்.
மாமா நான் அம்மா கிட்ட போறேன்.
கலந்தாரி கலந்தாரி
அப்படித்தான் இருக்கும் நைசா.
ஆண்டாளர்னா ஆகாதுன்னு உங்க ஊர்ல சொன்னாங்க.
அம்மா
ஆனா அத்திமா நகரம் எப்பேற்பட்ட நகரம் அது. அங்க என்ன சொல்றாங்க தெரியுமா?
அம்மா என்ன சொல்றாங்க?
அது அலறினால் அகிலத்தை ஆளுவாய், ஆந்தை அலறினால் அகிலத்தை ஆளுவாய், தங்கை மகளே எந்த தங்கை மகளே. சீக்கிரம் போயிடலாம்னா வரமாட்டேங்கிறாங்க. அலறினால் அகிலத்தை ஆளுவாய், தங்கை மகளே தங்கை மகளே.
ஐயோ
கருமாந்திரமா போச்சு. இப்ப என்ன கேடு தெரியல கருமாந்திரம்.
இந்த காலையில் கரபிடித்து மாமா இத கண்ணியில் நடக்கும் போது அதற்காக குறை காட்டுதே தாய் மாமா. ஆனால் கேளுங்களே மாமா,
சொல்லுமா.
இந்த காலையில் கரம்பிடித்ததை கண்ணையால் நடக்கின்ற போது என் மனதை கல்லாக்கி கொண்டு நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை உண்மை என்று நம்பி
சரி,
இந்த கண்ணியால் உங்கள் கரம் பிடித்து நடக்கிற போது காகம் குறுக்கே போகுது மாமா. ஒரு கரு காகமாகப்பட்டது வளமிருந்த இடமாக போகிறது. அந்த காகமும் குறைக்கான
ஓ ஆண்டவனே,
மாமா கர்மங்கள் நேரம் என்பார். என் தாய் மாமா எதை தாத்தா.
போறியா? யார் போறதுக்கு?
ஆனா கேளுங்களே மாமா, ஒரு காகமாகப்பட்டது வளமிருந்து இடமாக சீரிட்டு போனதையானால் ரதத்தின் குறுக்காகவே செல்கிறது.
சொல்லுமா.
அந்த காகமாகப்பட்டது குறுக்கே போனால் நமக்கு கர்மங்கள் வந்து நேரம் என்று சொல்வார்கள் உலகத்திலே. வேண்டாம் அம்மா, நீ அம்மா கிட்ட விட்டுருங்க அம்மா.
போலாம் போலாம், அம்மா கிட்ட தானே
நீ தாயை பிரிந்து ஒரு நாளும் எங்கேயுமே போனது கிடையாது மாமா.
போலாம் சாமி போலாம். இப்ப நான் என்ன வேற ஆளா?
என் அரண்மனையே கோவில், எங்கள் அம்மாவே தெய்வம். எனக்கு அந்த புறமே கதி என்று வாழ்ந்த ஒரு சின்ன சிறு குழந்தை
சரி சாமி, சரி சாமி.
தந்திரமாக அழைத்து செல்கிறது நியாயமும்
எங்க போறோம்? பாட்டு முட்டுக்கு தானே போறோம். கண்ணு இருக்க மாட்டேன். என்ன அவ்வளவு தர மாட்டேன். இவங்க வேற கருமாந்திரம். ஏண்டா கூட்டிட்டு வர்றது ஒரு பொண்ணு, அதுக்கு எதுக்குடா 5000 நெக்லஸ்? சரி அப்படியே வைங்க வரேன். ஏம்மா
மாமா.
காதம் கூறு காணாலே தங்கை மகளே எங்கள் பொண்ணு மகளே. காதம் கூறு காணால் தங்கை மகளே எங்கள் பொண்ணு மகளே.
காசினியை ஆள போறாய் தங்க மகனே. ஏம்மா, காகம் குருக்கானதே உண்டானால் இந்த காசினி நீ ஒரே ஒருத்தி மகாராணியா ஆள போற.
மாமா
அதுக்கு ஒரே ராஜா உனக்கு வர ஆமதியான் யாரோ. என்ன அழகு தெரியுமா என் மகன். சரி போலாமா? போலாமா? நீ சுருக்காக நடந்து வரும் கலந்தாரி எங்கள் கலந்தாரி தாய்மாம மாளிகைக்கு கலந்தாரி.
மாமா மாமா ஐயோ பாரு மாமா, ஐயோ மாமா, ஐயோ ஐயோ மாமா மாமா,
சொல்லுமா.
இந்த அத்திபுரத்தை நோக்கி மாமா அருமையெல்லாம் வைக்கும் போது அரவக்குறை காட்டுதே எங்கள் தாய் மாமா. ஆனால் கேளுங்களே மாமா, இந்த அத்திபுர எல்லையை நோக்கி இந்த அருவையால் காலடி எடுத்து வைக்கிற போது அதோ உங்கள் அரண்மனை அங்கே ஜெகஜோதியாக மின்னுகிறது.
சரி. ஆமா.
இந்த அரண்மனையை நோக்கி இந்த பாவி நான் காலடி எடுத்து வைக்கிற போது
சரி.
ஒரு அரவமாகப்பட்டது குறுக்கே போகிறது மாமா.
ஏ அம்மா.
ஒரு சாரை பாம்பாகப்பட்டது வளமிருந்து இடமாக போகிறது மாமா.
சரி, அப்படி போனா என்ன?
இந்த அரவ குறைக்கான மாமா அதங்காகாத என்று சொல்வார். ஏ மாமா, ஏ தாத்தா, மாமா, ஒரு அரவமாகப்பட்டதை குறுக்கே போனா அது ஆகாது ஆகாது என்று சொல்வா.
சரி,
வேண்டாம் மாமா, வேண்டாம்.
ஏன்னா ஒரு பொம்பளை பாம்பு.
இந்த அத்தி மாநகருக்கு வரவும் வேண்டாம். எனக்கு தாய் மாமா வீட்டு சீர்வரிசை வேண்டாம் மாமா.
மானாசாமி, அழாத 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 அழாத.
எப்படி தாயாருடைய சேலை முந்தியில இருந்தால் போதும் மாமா.
புள்ள அந்த அளவுக்கு அடக்கம் ஒடுக்கமா வளர்ந்துக்குது.
எனக்கு நகையும் வேண்டாம், நட்டு வேண்டாம் மாமா. நான் அம்மா கிட்ட போறேன் மாமா.
இல்ல, அதான் அங்க இருந்து வந்துட்டோம். அதா பாரு, அந்த அந்த சீரியல் எரியுது பாரு, அதான் என்னுடைய மாளிகை. தாத்த முட்டுக்கு வந்துட்டேன். இன்னும் ஒரே 10 8. நீ பயப்படாத. டக்குன்னு டக்குன்னு நகைய பூரா வாரி உன் மேல கொட்டி.
ஏய் மருமகனே, இங்க பாரு வா.
மாமா
அரியா புள்ள அப்படிதான் இருக்கும். தந்திரமா பேசி அழைச்சிட்டு போகணும். அங்க கீது இங்க கீது தான் வந்துருச்சு அஸ்தினாபுரம்.
ஆமா.
ஒரே அடி போயிடலாம் தாய் மாமுட்டுக்கு போயிட்டு.
அது என்ன அந்த மூட்டையெல்லாம் தூக்கின்னு போறாங்க? பவுனேவா?
அதெல்லாம் பூரா பவனி போனது அம்மா நகைய பூட்டி கொண்டு போய் சின்ன தேசத்துல பொழுதுபோக்கு கூட விட்டோம்.
கீழே நீட்டும். சரி, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
மாமா
வா வா போலாம் வா.
போ சாமி, நகைய போட்டு வீட்டுக்கு போயிடலாம் போ.
அத்தி நகை நடந்தான் துரியன், அத்தி நகை நடந்தான் துரியன், அதிவிதமாகவே நடந்தாரே, அதிவிதமாகவே நடந்தாரே. நில்லு, அப்படி நில்லு, வாசல்ல நில்லு. திஷ்டி கழிச்சு உள்ள கூப்பிடுவாங்க. ஒத்த ஒத்த தாய் மாமுண்டாட்டி வருவா. அப்படி நில்லு.
மருமகளே, என் மகளாகிய மகன் அழைத்து
நீ சத்தம் போடாதடா பாவி, பயந்துன்னு அது ஓடிட போற. சத்த கம்முனர்றா சத்தம்.
ஏண்டா எப்பயும் வராத பெண் குழந்தை அஸ்தினாபுரம் வந்திருக்கிறது. உன் தங்கச்சி விட்டு பொண்ணு.
இரு இரு. பெண்ணே பெருந்துருவா, பெண்ணே பெருந்துருவா.
என்ன என்ன எப்ப பார்த்தா மனுஷன் வந்துட்டியா? எப்பா
வாமா வாமா வாமா.
அடி பாவி மக, நடக்காத அதிர்ஷ்டம், கொட்டாத பணம்.
வந்துட்டீங்களா சாமி? நம்மளுக்கா
ஆமா,
அவ மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா வந்துக்குது.
ஒண்ணும் பணம் வந்திருக்குதா?
இங்க பாருமா, உன் வீட்டுக்கு விளக்கே தேவையில்ல.
எங்க எங்க பணம் எங்க?
அப்படியே தக்க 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 தக்கன்னு மின்னுது.
இல்ல என்ன தேவையில்ல
விளக்கே தேவையில்ல உன் வீட்டுக்கு.
அப்ப அந்த நெருக்குறியெல்லாம் ஆஃப் பண்ணுங்க.
இது.
ஆ பண்றா அவ்வளவு
எப்பா என்ன சொல்ற நீ?
பையனுக்கு இரு, பையனுக்கு சாப்பிடாத கூட ஓடணும் பொண்ணு தேடினு
அந்த மாதிரி.
அதான் எங்க நம்ம நாத்தனா வீட்டுக்கு, உங்க தங்கச்சி வீட்டுக்கு.
பாய் மகளை கூட்டின்னு வந்துட்டேன். வாசல்ல நிக்கிறான்.
ஆமாவா? ஐயோ
இங்க பாரு,
ஐயோ,
நான் அப்பாவா உனக்கு? ஆமடியா இல்லையா?
ஏன் மனுஷா, நீ வேற கருமாந்திரக்கும் தங்கச்சி வீட்டுக்கு போறேன்னு போயிட்ட.
இரு இரு,
இது கேளு, அந்த பொண்டவாய் பெத்தது எப்ப கல்யாணம்? ஏமா எனக்கு கல்யாணம் கல்யாணம்னு கதவை போய் திறந்தா சரியம்மா கல்யாணம்னு ஓட. நான் வேற இருறா, இவங்க அப்பன் போயிருக்கிறான் இருறா அப்படின்னு சொல்லுகிறேன்.
நானு பாத்ரூம் டப்பா கூட பவுன்ல இருக்குதுன்னு சொல்லிக்கிறேன்.
அங்கம்
ஆமாவா?
அப்பதான் அடி அடித்தே வச்சாவும்.
ஆனா சொல்லிட்டு தானே கல்யாணம் பண்ணிக்க சொல்லி நான் பாக்குறேன்.
இங்க பாருமா,
கல்யாணம்ன்ற வார்த்தையே உன்னும் அவன் காதல் நான் போடல.
பேசவே கூடாது. உன் கழுத்தில் இருக்கிற நகைய பூரா அவளுக்கு போடுறேன்
இங்க பாரு, போன உடனே டப்பாக்குன்னு கலட்டி பட்டுன்னு போட்டு அப்புறமா கழட்டிக்கலாம்.
ஏங்க என் நகையல்லாமா? ஐயோ
ஆமா,
பூரா.
எல்லாம் எல்லாம் பின்ன விடுகுண்டா நானு. என்ன குட்டி ஆ
எல்லாம்
எப்படி வார்த்தை எப்படி ஆரம்பிக்கிறது தெரியுமா?
ஏங்க என்ன பண்ணணும்?
உம்மிட்டு அழகா கேரிய, என்ன படிச்சுக்கிறேன்னு கேளு.
அப்ப என்ன விடுவனா? ஆ ஆ
அவ சொல்லுவா. அல்ல அந்த மாப்பிள்ளைன்றாங்களா அவங்க அருணா உன்னை தேடி வந்தாங்களான்னு கேளு.
ஆ ஆ ஆ
அவ இல்ல ஏன்னா புள்ள ரொம்ப ஒழுக்கமா வளர்த்தாட்டுங்க. ஏன்னு கேளு.
அப்படியா?
தொங்கின்னு கிடக்கிறத பூரா தூக்கி தூக்கி பாக்குறான்.
சரி சரி சரி.
அப்ப புள்ள ஏது அறியாத புள்ளன்னு தெரியுது.
ஆ ஆ ஆ சரிங்க.
அதனால கூப்பிட்டு எங்க பையன் உனக்கு தெரியுமான்னு லேசா ஓபன் பண்ணு.
என்னங்க ஏங்க எனக்கு சொல்லணுமா நீங்க? நீங்க
அப்பாருமா
பின்ன நான் விடுவேனா? ஏங்க நீங்க எள்ளுனா என்ன நிப்பேன், நீங்க கொள்ளுனா கொட்டையே நிப்பேன்.
பாரு
அப்படி அப்படி வேகமா இதா அப்படி நல்லா அப்படி வாய் தவறாத வாய் தவறாத கை கால் தவறாத பொட்ட போல நல்லா அப்படி ஒண்ணு கூட பதறாது.
ஆமா, அம்மாளுக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஜக்காலத்திங்க.
இங்க பாருமா, அந்த காஞ்சிபுரம் பட்டா பார்த்தா மதியம் வாங்கிடணும்.
ஆ ஆ எப்பா நான் பாத்துக்கிறேன், போங்க
ஆகட்டும், சரி
பாரு பாரு
நீ போங்க.
பாரு.
நீ ஏங்க நீங்க போய் பாத்துக்க.
பாரு.
எங்க மருமக வந்துட்டாலும் எங்கன்னு தெரியல, எங்கன்னு தெரியல.